ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு அரசுலேருந்து பாருங்கள், சுற்றுலாத்துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து சேலரியை பொறுத்த வரைக்கும் 25,000லேருந்து 40,000 வரைக்கும் சேலரி வந்து வரும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து வேரி ஆகும். ஸோ ஆஃபீஸர் லெவல் உட்பட வந்து ஒரு 10 விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. எக்ஸாம் இல்லாமல் தான் இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. லாஸ்ட் டேட் வந்து 20 அக்டோபருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து பாருங்கள், தமிழ்நாடு டூரிசம் டெவலப்மெண்ட் கார்பரேஷன் லிமிடெடில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் so AGM assistant general manager level posting, associate category, senior associate category, event manager. So உங்களுக்கு அசோசியேட்லேயே வந்து பாருங்கள் ஐடி மானிட்டரிங்கு, ஸோ சீனியர் அசோசியேட்டில் வந்து ப்ராஜெக்ட் ஃபார்முலைசேஷன், ஸோ ஆர்கிடெக்ட், இன்டர்ன்ஸு, அதுக்கப்புறம் சைட் இன்ஜினியர், இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு 10 விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. மொத்தமாக ஒரு 26 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் லாஸ்ட் டேட் வந்து 20 அக்டோபருக்குள்ளார நீங்கள் வந்து ஆன்லைன் மோடில் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். கூகுள் ஃபார்மோட லிங்க் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே மேலே இருக்கிற அந்த லிங்க்கில் வந்து நீங்கள் போய் நீங்கள் வந்து கூகுள் ஃபார்ம் இருக்கும், அதை நீங்கள் வந்து ஃபில் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு சேலரி வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஏஜிஎம் கேட்டகரிக்கெலாம் 70,000லேருந்து 1 லட்சம் வரைக்கும் சேலரி வந்து வரும். கல்வி தகுதினா ஏதோ ஒரு டிகிரி வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் உங்கள்கிட்ட வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும். அதே மாதிரி associate category, senior associate, event manager, இது எல்லாத்துக்குமே எனி டிகிரி தான் கேட்டிருக்காங்க. ஸோ சேலரி வந்து பாருங்கள் 20,000லேருந்து 40,000, 25,000லேருந்து 40,000, 50,000லேருந்து 75,000 இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் அசோசியேட்ல ஐடி மானிட்டரிங்லாம் வந்து பாருங்கள், பிஇயில் வந்து நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இல்லைனா வந்து பிஇயில் வந்து ஐடி முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா எம்எஸ்சியில் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் நீங்கள் முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். சீனியர் அசோசியேட்டுக்குலாம் வந்து பாருங்கள் 50,000லேருந்து 75,000 வரைக்கும் சேலரி வந்து வரும். இதுக்கு நீங்கள் மாஸ்டர் டிகிரியில் வந்து டூரிசம் அண்ட் ஹாஸ்பிட்டாலிட்டி மேனேஜ்மெண்ட் வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஆர்கிடெக்ட் கேட்டகரிக்கெலாம் வந்து 50,000 ரூபாய் சேலரி. இதுக்கு வந்து பேச்சுலர் டிகிரி வந்து ஆர்கிடெக்சர் வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் சைட் இன்ஜினியருக்குலாம் வந்து பாருங்கள் பிஇயில் வந்து நீங்கள் சிவில் இல்லை எலக்ட்ரிக்கல் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். இதில் வந்து இன்டர்ன்ஸ் கேட்டகரின்னு வருது பார்த்தீங்கன்னா 8th 9th serial number, இதுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷர்ஸ் வந்து இதுக்கு எலிஜிபிள். ஸோ பிஆருக்கு இல்லைனா வந்து பிஇயில் சிவில் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து ஃப்ரெஷர்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். 20,000 ரூபாய் சேலரி வந்து வரும். மீதி இருக்கிற கேட்டகரி எல்லாத்துக்குமே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. உங்கள்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதுன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. எக்ஸாம் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ நீங்கள் ஆன்லைனில் வந்து இந்த கூகுள் ஃபார்ம் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நேர்முக தேர்வு வந்து இருக்கும். ஸோ அது வந்து உங்களுக்கு வந்து லேட்டராக வந்து உங்களுக்கு வந்து கூப்பிடுவாங்க. இதுதான் வந்து உங்களுக்கான அப்ளை பண்ணக்கூடிய ப்ரொசீஜர். இதை ஃபாலோ பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.